இங்க வந்து எப்படி வழிபாடு இருக்குன்னு தெரிஞ்சுக்கல. எப்படி பின்பற்றணும்னு தெரிஞ்சுக்கல.
இங்கே வந்தா
கோயிலுன்னா போவீங்க, காலைல பதிகம் பாடுவோம், நம்ம வழிபாடு நம்ம தரிசனம் பார்ப்போம், வந்துடுது.
இங்க அமைதி தான், அமைதி தான் வழிபாடு.
ம்.
அது வந்து புற வழிபாடு பார்க்க.
ம்.
ஆலயம்ங்கிறது வந்து புற வழிபாடு. சிவசித்தாந்தம் சித்தர்கள் வழிபாடுங்கிறது வந்து அக வழிபாடு. நீ என்ன வேண்டுதல் வைக்கிறேன்னு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியுது.
ம்.
நீ கும்பிடுறியா கும்பிடலையான்னு யாருக்குமே தெரியுது. அதுதான் அக வழிபாடு. சரியா? வெளியே எல்லாத்துக்கும் கேட்கும்படியா பதிகம் பாடுறது பக்தி மார்க்கம், புற வழிபாடு. அதுக்காக அதை நான் குறை சொல்லலை,
ம். நம்ம போய் அவங்க வந்து தேவாரம் பாடுறோம் வந்து வெளியே புற வழிபாடு.
சொல்லலை புற வழிபாடு.
இங்கே வந்து நம்ம சிவா
இது வந்து அக வழிபாடு.
எவ்வளோ வைக்கிறீங்க?
பொறுமையாக இருந்து
நைட்டுக்கு சேர்த்தா
நம்ம என்ன செய்யறோம்,
தியானம்.
தியானங்கிறது வேற.
ம்.
அக வழிபாட்டை வந்து நம்ம எப்படி கொண்டு போகணுங்கிறது நமக்குள்ளேயே. அது அது அதான் சொல்லிட்டேன் இல்லையா? அது வந்து அதுக்கு வர வரதான் புரியும். ஆனால் உண்மையான தெய்வீக வழிபாடு எப்படின்னா அக வழிபாட்டில் போகிறதுதான் உண்மையானது. புரியுது? ஏன்னா நெறிமுறையோடு இருக்கும். அதை சொன்னோம் இல்லையா? தனி மனித ஒழுக்கம், தனி மனித சீர்திருத்தம் இல்லையா, நல்ல பண்பு, இதெல்லாம் கற்றுக் கொடுக்கறதுனால இதுல தான் அந்த தெய்வத்தை வந்து நெருங்க முடியும். நெருங்க முடியும். புற வழிபாட்டில் வந்து நெருங்க முடியாது. எங்கேயோ இருப்பாங்க, நம்ம எங்கேயோ இருப்போம். ரெண்டாவது அக வழிபாட்டை புரிஞ்சு நம்ம பயணம் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா நமக்குள்ள நிறைய விஷயங்கள் நம்மகிட்ட இருந்து களைய களைய களைஞ்சு போயிடும். சில தீய எண்ணங்கள், போராமைகள், யாரும் பார்த்து போராமைப்படுறது, தவறாக பற்றி அவங்களை சித்தரிக்கிறது. அவங்க வந்து பெரிய மாடி வீடு கட்டிட்டாங்கப்பா, நம்ம குடிசை வீட்டிலேயே இருக்கோம், இந்த எண்ணமெல்லாம் நமக்கு வராது. இந்த அகவழிபாடு புற வழிபாட்டில் அந்த எண்ணங்கள் பெருகி வரும். எப்படி விபரீதமாக பெருகும்.
ம்.
அது காரணம் என்னன்னா, மனிதனுடைய பிறவியில என்ன இருக்குன்னு உண்மையான நிலையை வந்து உணரக்கூடியது அக வழிபாடு. புரிஞ்சதா? அங்க வந்து உணர முடியாது. அதுதான் அதுக்கு இதுக்கு இதுக்குள்ள வர்றது வந்து நிற்கிறது கஷ்டம். நின்றுட்டாங்கன்னா வெளியே போக மாட்டாங்க. எப்படி தன்னை உணர்ந்து பயணம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இதுல இருந்து வெளியே போக மாட்டாங்க. அட என்னடா இது அப்படின்னு நினைச்சிட்டாங்கன்னா வெளியே போயிடுவாங்க. எப்படி?
அதான் வித்தியாசம்.
அதே நேரத்துல அந்த சொல்றாங்க என்ன, அது என்ன விதிப்பிரகாரம் சொல்லுவாங்க,
இல்லை.
நீங்களே சொல்லுவீங்க. கோயில் ஆலயம் ஆஹ் ஆகம விதிப்பிரகாரம் அது அங்கேயும் இருக்கு.
ஆகம விதிப்படி.
ஆனா அதை கடைப்பிடிக்க முடியுமானா முடியாது.
ம்.
நீங்க அதை பின்பற்றினாலும் உங்களோட சேர்ந்து வர்றவங்க அதை
பிடிக்க மாட்டான்.
உங்களும் குழப்பி விட்டுருவாங்க.